நேர்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய திங்கள் இரவு வணக்கம். சன்ரைஸ் சூரியோதயம் தமிழ் ஒலிபரப்பின் திங்கள் நிகழ்வரிசையின் ஒழுங்கில் பாமுகம் FATV London Tamil வானொலியில் இனி இணைய வருவது புலசமூக நிஜங்கள். வழமை தொகுப்பில் திரு போஸ் அவர்கள் இணைந்து சிறப்பிக்கிறார்கள். உற்சாக வணக்கம்.
வணக்கம் மோகன். மீண்டும் ஒரு திங்கள் மாலை பொழுதில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்று ஒரு முக்கியமான தலைப்பை எடுப்பதாக இருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருக்கு ஒரு நோய் நோய் சம்பந்தமாக வைத்தியசாலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்டபடியால் அந்த விருந்தினரை இணைக்க முடியாமல் போனது. ஆகவே நாங்கள் முன்பு இதை பற்றி யோசித்திருந்தேன். அதை பற்றி சில நிகழ்வுகளை பற்றி அண்மையில் நடந்த ரெண்டு வாரங்களுக்கு நடந்த சில நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று இருக்கிறேன். சில ரெண்டு வாரங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், லண்டனில் திரண்டால் முடுக்கு என்ற ஒரு ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் அவர்கள் ஒரு ஒரு ரா போசன பகல் போசன விருந்தை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். அது அதனுடைய அந்த அமைப்பினுடைய நோக்கம் வந்து இங்கிருந்து தாயகத்தில் இந்த சேரிட்டி செய்கின்ற அமைப்புகளை ஒன்றிணைத்து ஒரு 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 கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரதான் அவருடைய நோக்கம். இது கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னம் அந்த ஒரு பெண்மணி தான் ஆரம்பித்திருந்தா, கௌரி என்பவர். அது எந்த அளவுக்கு அவ அந்த எல்லா அமைப்புகளையும் சேர்ப்பதில் எந்த அளவுக்கு அவ வெற்றி கண்டதாகவும் எனக்கு தெரியாது. அன்று ஒரு சில அமைப்புகள் வந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது அதில் ஒரு சங்கடம் நான் ஆரம்பத்திலேயே அவரிடம் காய்த்த பொழுது சொல்லியிருந்தேன். எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு தமிழர்களுக்கு ஒரு பண்பாடு என்னென்றால் நாங்கள் பெருசாக ஒன்றிணைய மாட்டோம். அந்த கூட்டு செயல்பாடு என்பது எங்களுக்கு ஒத்து வராத விஷயம். அது எல்லா விடயத்திலையும் நீங்கள் அரசியலை எடுத்தா என்ன, சேரிட்டி எடுத்தா என்ன, கோயில்களை எடுத்தா என்ன, எல்லாம் அந்த கூட்டு என்பது எங்களுக்கு ஒரு அலர்ஜி. உதாரணமாக இங்கே தமிழர்களுக்குள்ள கோயில்கள் ஒன்று வாங்கினா இன்னொன்று மிக அண்மையில இன்னொன்று தோணும்.
அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவர் அவர் அதில் இருந்தவருக்கு தலைமை பதவி கிடை கிடைக்காதால் அப்படி இப்படி ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி அவர் இந்தியாவில் வந்து இன்னொரு கோயிலை துவக்குவார். பாடசாலைகள் அப்படி ஒன்றுக்கு ரெண்டு பாடசாலைகள் வரும். கேட்டால் அதுக்குள்ளே அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, அவையோட வேலை செய்யலாது, அவர் நாங்கள் தனியாக வந்துட்டோம். சரி, இது மிக செறிவாக உள்ள பகுதியில் மட்டுமல்ல, ஓரளவு செறிவு குறைந்த பகுதிகள். உதாரணமாக சவுத்தனில் கூட இந்த வருத்தம் துவங்கிவிட்டதாக அறிகிறேன். பாடசாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது, பின்பு இப்பொழுது ரெண்டோ மூன்று இருப்பதாக அறிகிறேன். இப்படியாக நாங்கள் எங்களுக்கு பிரிந்து போவதுதான் எங்களுக்கு கூட நல்லா தெரியும் இந்த விஷயம். அந்த இருக்கிறதை உண்டாக்குறதுன்றது எங்களுக்கு மிக கஷ்டமான வேலை. அது அது எங்களை நான் அடிக்கடி சொல்றது, எங்களோட ஜீன்ல இருக்கு போல அப்படி இருக்கப்படாது ரெண்டு எங்களோட ஜீன்ல இருக்கிறபடியாக தான் அந்த குணா குணாதிசயம் இருக்கிறத போல. அது மாதிரி இந்த நோக்கம் நல்லதாக இருக்கலாம். ஆனால் அன்று வந்தவர்கள் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு அமைப்புகள்னு சொல்ல போனால் ஒரு ஒன் இயர் பத்து தான் எடுக்கலாம் நினைக்கிறேன். இங்கே ஸ்டூடியோ அதிபர் திரு nadamohan கூட அங்கே கலந்து கொண்டிருந்தார். அவர் குறிப்பிட்டது போல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இந்த தாயகத்தில் இந்த நல்ல விஷயங்களை செய்வதற்காக செயற்பட்டு வருவதாகவும், அவர்கள் தங்கட தங்கட பாட்டில் தான் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, செய்த நாங்கள் ஒருக்கா இவர்களுடைய ஆரம்ப கூட்டத்திலேயோ என்னவோ எனக்கு கதைத்த ஞாபகம் இருக்கிறது. அதை நான் மீண்டும் ஒரு பதிவாக இங்கே கொண்டு வர விரும்புகிறேன். எப்படி என்றால், அது ஒரு இப்போ அங்கே என்ன நடக்குது என்று சொன்னால், ஒரு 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 குடும்பத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அவரை பற்றின ஒரு செய்தி எங்கேயோ ஏதோ ஒரு வழியில வருது. அப்போ இங்கே உள்ள ஒரு சேரிட்டி அமைப்பு கண்டு போய் அவருக்கு அவங்களுக்கு என்ன வேணும், ஒரு தையல் மிஷின் வாங்கி தந்தா ஓகேயோ, இல்லாட்டி நாலு ரெண்டு மாட்டை வாங்கி தந்தா ஓகேயோ, அப்படி ஏதாவது ஒன்று கேட்டு ஒரு சின்ன கடை போட்டு தரவா அப்படி கேட்டால் செய்யணும். அப்புறம் அந்த செய்தி எல்லாருக்கும் போகும் தானே. போய்களை இன்னும் ஒரு அமைப்பு அங்கே போகும். அவர்களையும் குறை சொல்லல. அது போனால் அவர்களும் இன்னும் கூட குறைய சொல்லி அவர்கள் இன்னொரு இன்னொரு அமைப்பு அவர்களுக்கும் உதவி செய்யும். இப்படி பலர் பல அமைப்புகளிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டிருப்பதாக நம்பகரமான செய்திகள் எங்களிடம் இருக்கிறது. இதை ஒரு முறை சித்தார்த்தன் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் லண்டனுக்கு வந்திருந்த பொழுது அவருடைய கூட்டத்தில் நான் கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் இதை சொன்னார். இதை அவர் தான் இதை இப்படி சொன்னது. அப்போ அவர் சொன்னார், தாங்கள் ஒருக்கா ஒரு தடவை அப்படி ஒரு வரை சும்மா போய் பார்ப்போம் என்று அவர்கிட்ட வீட்டுக்கு போனதாகவும், அவர் ஏதோ நாற்பதோ ஐம்பது இன்ச்சு டிவி இல்லை படம் பார்த்து கொண்டு ஒரு காலத்துக்கு மேலே போட்டுக்கொண்டு படம் பார்த்து கொண்டிருப்பதாகவும், அவர் மிக ஒரு செழிப்பாக இருக்கிறதா தானே அவர் பார்த்தார். அப்போ என்ன என்ன நடக்குதுன்னா அவருக்கு பல அமைப்புகள்கிட்ட என்ன அவருக்கு போயிருக்கு. அவரே அந்த கூட்டத்தில் கேட்டுக்கொண்டார், தயவு செய்து உதவி செய்யல விசாரித்து அறிந்து உதவி செய்யுங்கோ அவரே சொல்லியிருந்தார். இதுக்கு மேலே ஒரு படி போய் நாங்கள் முன்பு இந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் துடிப்பாக இருந்த காலத்தில், கிட்டத்தட்ட ஐந்தாறு வருடங்களுக்கு முன்ன நினைக்கிறேன், அவர்களிடம் ஒரு கோரிக்கையை விட்டிருந்தோம். ஒரு ஒரு கட்டமைப்பை அங்கு உருவாக்க சொல்லி, அதாவது ஒரு ஒரு பொதுவான வடகிழக்குக்கு பொதுவான ஒரு அமைப்பு, மலையகத்தையும் சேர்த்துக் கொள்ளலாம். அந்த அமைப்பு என்ன செய்யணும் என்றால், இப்படியான கோரிக்கைகள் வருகின்ற பொழுது அந்த அமைப்புக்குத்தான் அவர்கள் அந்த கோரிக்கைகளை கொடுக்கிறது நல்லது. தனிப்பட்ட முறையில் யூடியூப்புக்கோ அங்கே இங்கேயோ கொடுத்து பேட்டி எடுத்து அதை போட்டு இதை போட்டு அக்கௌண்ட் நம்பரை போட்டு அதுகளை செய்யாமல் ஒரு எங்களுக்கு எங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அப்படின்னு ஒரு அந்த அமைப்புக்கு கோரிக்கைகளை கொடுத்தால் அவர்கள் ஒரு டேட்டா பேஸை வச்சிருக்கணும். அதாவது கிளிநொச்சியில் இவருக்கு என்ன தேவை, வவுனியாவில் இவருக்கு என்ன தேவை, வன்னியில் இவருக்கு என்ன தேவை அப்படி என்று ஒரு டேட்டா பேஸை அவர்கள் வச்சிருக்கலாம். வைத்துக்கொண்டு இங்கே உள்ள அமைப்புகள் ஏதாவது செய்ய விரும்பினால் அவர்களை தொடர்பு கொண்டால், it's like ஒரு ஒரு உதாரணம் சொல்ல போனால் ஒரு டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ். நாங்கள் அங்கே போய் ஒரு நாட்டுக்கு போய் ஒரு டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் போய் கேட்குறோம், இங்கே என்னென்ன இடங்கள் பார்க்கலாம், என்னென்ன இடங்கள் செல்லலாம், என்னென்ன அதுக்குரிய ஏற்பாடுகள் என்ன என்றதை பற்றி அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் எல்லாம் விவரமாக சொல்லுவார். இதுக்கு போகலாம், இது எப்படி போகலாம், அப்படி போகலாம்னு சொல்லி விவரங்களை சொல்லுவார். அப்போ அது மாதிரி இந்த அமைப்பு இருக்கணும். அவர்கள் அந்த அந்த கோரிக்கைகளை எடுத்து இது ஒரு ஒரு இந்த இப்படியான குடும்பம், இத்தனை பிள்ளைகள், அது இது இவர்களுக்கு வருமானம் இல்லையோ வருமானம் இருக்கு, ஆஹ் அவர்களுடைய தேவை என்ன, இதை செய்து கொடுத்தால் அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம் என்று அவர்கள் செய்து வைத்திருந்தால் ஒரு ஒரு உத்தேச மதிப்பீட்டையும் வச்சிருக்கலாம்.
வச்சிருந்தால் இவர்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கின்ற பொழுது அப்போ அங்கே அவர்கள் கொடுத்தா அவர்கள் அங்கே நாங்கள் ரெக்கார்ட் பண்ண வேணும். ஓகே, இது இன்ன புலம்பெயர் அமைப்பு ஒன்றோட கொடுத்தாச்சு, அப்போ இனி இன்னொரு அமைப்பு கேட்க அதை கொடுக்க மாட்டோம், அங்கே தவிர்க்கப்படுது, இரட்டை தொழிற்பாடு தவிர்க்கப்படுது. அதை நாங்கள் கேட்டிருந்தோம், நாங்கள் இது கொண்ட கட்டமைப்பை செய்யுங்கோ. ஆனால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய அரசியல்வாதிகள் அது எல்லாம் நாட்டம் இல்லாதவர். அது மட்டுமல்ல, நாங்கள் இப்பொழுது வடமாகாண ஆளுநராக இருக்கின்ற கவர்னராக இருக்கின்ற திரு வேதநாயகம் அவர்கள் அந்த காலகட்டத்தில் ஓய்வு பெற்று வீட்டில் ஓய்வு நிலையில இருந்தவர். அவரை பற்றி நாங்கள் அறிந்த செய்திகள், அவர் ஒரு நேர்மையானவர், ஒழுக்கமானவர், ஒரு டெடிகேட்டட் மேன், அதாவது ஒரு ஆத்மார்த்த ரீதியாக செயற்படக்கூடிய ஒரு மனிதன் என்று அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டபடியால் அவருடைய பெயரை கூட நாங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அதாவது இவரை பயன்படுத்துங்கோ, இவருடைய தலைமையிலே அந்த அமைப்பை ஏற்படுத்தினால் ஒரு மதிப்பு இருக்கும், அந்த அமைப்புக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும், யாரும் நம்பி வருவார்கள் என்றெல்லாம் சொன்னோம். ஆனால் அது அவர்களுடைய காதில் ஏறவில்லை. அதன் பின்பு இந்த புதிய அரசாங்கம் வந்த பின்பு அவரை எப்படியோ தேடி பிடித்து அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் எங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நாங்கள் எங்களோட பிரச்சனைகளுக்கு நல்லாக்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டாம். அதாவது பந்தம் பிடிக்கிறவன், விசில் அடிக்கிறவன், கொடி பிடிக்கிறவனை தான் பிடிச்சி நாங்கள் எங்களோட சேர்த்துக்கொள்வோம். ஒரு நல்ல தேவைக்கு ஒரு நல்லவர்களை சேர்த்து செய்யணுன்ற பண்பு எங்களோட தமிழ் சாதிக்கு வராது. ஆகவே அதை நாங்கள் இழந்துட்டோம். அப்போ அப்போ அப்படி ஒரு கட்டமைப்பு இருந்தால் இங்கே உள்ளவர்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும். அதாவது தொடர்பு கொள்வது ஓகே, இன்ன இடத்துக்கு இன்ன தேவை. இப்போ அவர்கள் வேறு நான் என்ன ஒன்றையும் குறிப்பிட்டிருந்தேன். இப்போ சில இங்கே உள்ள அமைப்புகளை எடுத்துக்கொண்டால் சிலது பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கும், சிலது அப்படி பெருசாக செய்யல, ஒரு சின்ன விஷயத்தை செய்யும். உதாரணமாக ஒன்று வந்தது, அப்போ அந்த காலத்தில் ஏதோ கற்பூரம் செய்கிற ஃபேக்ட்ரி ஒன்று போட்டால் நல்லா இருக்கும், ஏன்னா அங்கே கூடுதலாக இந்தியாவில் இருந்து வாங்க இருந்து இறக்குமதி செய்கிறாரு, அதை போட்டால் நல்லா இருக்கும். இப்போ அதை அப்படி ஒன்றை துவங்குறது, அப்போ அதுக்கு அதுக்கு முதலீடு இவ்வளவு வேணும், அது வேணும், இது வேணும். இப்போ அதில் இல்லாமல் எடுத்து தரவுகளை வச்சிருந்தால் சில அமைப்புகளுக்கு அது தாக்க த கொஞ்சம் தங்கள் சக்திக்கு மேலே ஆனதாக இருக்கும். இப்போ அவர்கள் அதை இதை விட்டுட்டு எங்களுக்கு இன்னும் என்ன கொஞ்சம் செய்யக்கூடிய சக்தி உள்ளவர்களுக்கு அந்த திட்டங்களை கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு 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 கோஆர்டினேஷன் இருக்கும். ஒரு ஒரு செய்கிறவர்களுக்கும் செய்ய திட்டமிடுபவர்களுக்கும் ஒரு கோஆர்டினேஷன் இருந்தால் அந்தந்த சரியான இடங்களுக்கு அந்த இது போய் சேரும். இதை நாங்கள் ஒரு அறிவுரையாக வழங்கியிருந்தோம். அது யாருடைய காதிலும் ஏறாமல் அது அப்படியே போய்விட்டது. அதை அதை நாங்கள் இங்கே இருந்து செய்ய முடியாது என்றால் காரணம் அங்குள்ளவர்கள் கூடாகத்தான் இந்த அமைப்பு உருவாக வேண்டும். நாங்கள் உதவி செய்யலாம். உதாரணத்துக்கு நாங்கள் இன்னார போடுங்கன்னு சொல்றது அது ஒரு எங்களுடைய ஆலோசனை, அதுகளை செய்யலாம். ஆனால் இங்கே இவ்வளோ இந்த இன்னும் பத்து பேரை பிடிச்சி இல்லை இல்லை இருங்கோ இதை செய்யுங்கோண்டு நாங்களும் சேர்ந்து செய்யலாம். அது அங்கே இருந்து தானாக உருவாக வேண்டிய ஒரு அமைப்பு, ஒரு கட்டமைப்புக்குரிய ஆலோசனை தேவை என்றால் இங்கே இருந்து சொல்லலாமே ஒழிய அதெல்லாம் அங்கே உருவாக வேண்டிய சக்திகள் அதுகளை அதை செய்ய முடியவில்லை. ஆனால் காலப்போக்கில் வருமா, வந்தால் நல்லது என்று அதை நான் அன்றைக்கு அந்த அன்றைய ஒன்று கூடலே அதையும் அதை கூறியிருந்தேன். காலப்போக்கில் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு கருத்து, இதை செயற்படுத்த தண்டிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அது நல்ல விஷயம், செய்தால் நல்லது. அதனால் எல்லாருடைய எண்ணம் என்னென்றால் நாங்கள் அங்கே அங்கே உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். ஆனால் உயர்த்தியக்குள்ள நாங்கள் தாறுமாறாப்பு செய்து உயர்த்துறதுன்றது சிலது உயர்த்தப்படுதே இல்லை. நீங்கள் மாட்டை வாங்கி கொடுத்தா அவர் அடுத்த முறை போக மாடு அங்கே இருக்காது. அதை மோனிட்டர் பண்ணுறதா இங்கே இருந்து வேற அந்த கேமராவில் பார்க்குறதா பார்க்கலாம். அப்போ அதுக்கு ஒரு அமைப்பு அங்கே இருந்தால் அவர்களூடாக அதை மோனிட்டர் பண்ணலாம். ஆ இவர் ஒரு ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு பிறகு, கொஞ்சம் காலங்களுக்கு பிறகு அவரை போயிருக்கா பார்த்து என்ன செய்கிறது, ஓக்ரியா நீ ரொம்ப வருமானம் கூடியிருக்கா, இப்போ நீ நிம்ம இருக்கிறீரா அப்படியா இருந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கண்காணிப்பு இருந்தால் அவர்களும் அலர்ட்டாக இருப்பார். இந்த இந்த நடைமுறை இருக்க மட்டும் இருந்தால் எல்லாம் சிறப்பாக இருப்பது இருக்கும் என்பது என்னுடைய ஒரு கணிப்பு. அது காலப்போக்கில் வந்தால் வரவேற்போம் என்று கூறிக்கொண்டு அடுத்த இந்த இந்த அமைப்பு மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் எந்த அளவுக்கு அது சாத்தியமாகிறது என்பது ஒரு கேள்விக்குறிதான். அன்று கொஞ்சம் பேர் வந்திருந்தார்கள், ஏதோ கொஞ்சம் பேர் பேசினார்கள், அதோட முடிஞ்சுது. அப்போ அடுத்த அடுத்த நடவடிக்கை என்ன என்ற செய்தி அந்த கூட்டத்துக்குள்ளால வரையில்லை. என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய எண்ணி இருக்கிறோம் என்பது என்பது வரவில்லை. அது ஒரு துக்ககரமான விடயம் ஒன்று. என்னோடு அந்த நிகழ்வை பற்றி கூறிக்கொண்டு இது சம்பந்தமா இது மோகன் எதுவும் கேட்க சொல்ல ஆ சரி மோகன் இல்லை அப்படியே நான் ஆ ஆ
மன்னிப்போடு இல்ல இருக்கிறேன். நீங்கள் அடுத்த விவரத்தையும் சொல்லும் போது கலையம் வந்தது.
சரி சரி ஓகே ஓகே. அடுத்ததாக இது சென்ற வாரம் நடந்த நிகழ்வுகள். ஒன்று இரண்டாம் முழுக்க என்று கூறியிருந்தேன். இரண்டாவது என்ன பெண்மை ஃபெ ஃபெஸ்ட் என்று தான் அந்த தலையங்கம். அதுக்கு பெண்மை ஃபெஸ்ட்னா பெண்மை ஃபெஸ்டிவல். இன்னும் ஒன்று சொல்ல போனால் பெண்மை பெண்களுக்கான விழா என்ற அமைப்பு ஒரு பரோ மார்க்கெட் கேள்வி அநேகமான பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பரோ மார்க்கெட் என்ற இடத்துல ஒரு புதுவிதமான ஒரு அரங்கம், ஏனென்றால் ஒரு இடம் தெரிவு செய்த இடம் ஒரு புதுவிதமான இடமா இருந்தது. ஏன்னா இப்படியான அது அது பெண்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த கௌரவிப்பு என்பது லண்டன்ல அமளியா நடக்குது. இந்த சேரிட்டி ஸ்தாபனங்கள் போல அதுவும் எல்லோரும் கௌரவிக்க வலிக்கிறார்கள். நான் நான் கடைசியாக பகுதியாக சொல்லி போட்டு வந்தேன், உங்களுக்கு யாரும் கௌரவிக்கிறதுக்கு யாரும் ஆட்கள் இல்லாட்டி என்ன தொடர்பு கொள்ளுமோ நான் பெரிய லிஸ்ட் ஒன்றை தாரேன். ஏன்னா அங்கே கௌரவம் அந்த மாதிரி நடக்குது. அப்போ அது அந்த பரவ மார்க்கெட்டில் அது ஒரு ஒரு வித்தியாசமான இடம், ஒரு சர்வீஸ் செய்த இடம் ஒரு வித்தியாசமான இடம். அது எல்லோரும் பலரும் கூடுகின்ற ஒரு இடம். இதற்கண்டு இந்த நிகழ்வுக்கண்டு ஒரு செய்யப்பட்ட இடம் அல்ல. பலரும் கூடுவாங்க, வெள்ளையர்கள் அது எல்லாரும் வருவார்கள், இளைஞர்கள் புதியவர்கள் பலதரப்பட்டவர்களும் அங்கே வருவார்கள் வருவார்கள். அங்கே ஏன்னா ஸ்டோல்கள் இருக்கு. நீங்கள் பண்ணா இல்லாட்டி எதுவும் கறி வாங்கணுமா அல்லது பியர் குடிக்கணுமா, அதான் இதை ட்ரிங்க்ஸ், அப்படியான விஷயங்கள் ஒரு ஐம்பது அறுபது ஸ்டோல்கள் அங்கே இருக்குது. அதில் நீங்கள் எடுத்து எடுத்து வாங்கி நடுவில் மேசைகள் போட்டிருக்கும், அதை இருந்து நீங்கள் சுவைக்கலாம். அங்கே ஒரு ஒரு ஸ்டோல் வந்து கரைப்பிஞ்ச கரைப்பிஞ்சு, அது அது ஆக்சுவலி அது ஒரு சிங்கள பேர், கருவேப்பிலைக்குரிய சிங்கள பேர் தான் கரைப்பிஞ்சு. அப்போ அது அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டும் கொண்டு இருக்குது. அதுக்கு ஸ்ரீலங்கன் குசின் தான் போட்டிருந்தாரு. அவதான் இதை ஒழுங்குபடுத்தி கொடுத்ததாக கேள்வி. இதுல காலையிலேருந்து ஒரு மணிலேருந்து ஆக்கள் வந்து வந்து போவார்கள், இருப்பார்கள். இந்த பீரை வாங்கி குடிப்பாங்க, அதை வாங்கி சாப்பிடுவாங்க, இதை சாப்பிடுவாங்க, பலதும் பத்தும் காய்ச்சினா அவங்க போயிடுவாங்க. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இந்த ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரியும் ஒரு கொஞ்சம் இருக்குது. ஒரு ஒரு இடம் வந்து ஓப்பன் ஸ்பேஸ், அதில் நீங்கள் நிகழ்வுகளை நடத்தலாம். அது சாதாரணமாக இந்த நாங்கள் நடத்துகிற மாதிரி ஒரு மேடையை போட்டு சவுண்ட் போட்டு அது போட்டு இது போட்டு ஒரு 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 இதுக்காண்டு ஒழுங்குமுறை செய்யப்பட்ட அமைப்பு மாதிரி அங்கே இருக்காது. ஆனால் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அதில் ஒரு ஒரு டென்ட்டுக்குள்ளே நீங்கள் நின்று உங்களோட சவுண்ட் சிஸ்டம் அதுகளை பூட்டி உங்களோட நிகழ்வை செய்யலாம். மக்கள் அங்கு பல பறந்து விட்டு அங்கே தான் இருப்பினோம். ஒரு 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 ஹோலில் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டோம். கொஞ்சம் பேர் ஒரு ஒரு இதில் இருப்பினோம், கொஞ்சம் பேர் கரைமேசையில் இருப்பினோம், கொஞ்சம் பேர் வாங்கல இருப்பினோம், கொஞ்சம் பேர் எங்கேயாவது இருப்பினோம். அப்போ இருந்து இருந்து பார்ப்பினோம். ஆனால் நிகழ்வுகள் நீங்கள் நடத்தலாம். இது எனக்கு ஒரு புது அனுபவம். அதில் முக்கியமாக ஈடுபட்டவர்கள் லண்டன் தமிழ் என்ற யூடியூப் செயற்படுத்துகின்ற ஒருவரும் திருமதி கல்பனா ராஜேந்திரன் என்ற என்னுடைய என்னுடைய மருமகள், இவர்கள் ரெண்டு பேரும் தான் இணைந்த ஒரு அமைப்பாக செயற்படுத்தியிருந்தார்கள். அப்பொழுது அங்கே போன பொழுது வாழ்நாள் சாதனையாளர்கள், கலை, வியாபாரம், தொழில் முகவர்கள், இதில் சாதனை படைத்த தமிழ் பெண்கள் மட்டும் கண்டு கூப்பிட்டு அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு அவரவர்கள் சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் ட்ரோஃபி வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். சில டாக்டர்களும் வந்திருந்தார்கள். இந்த கேன் என்று கேன்சர் அமைப்பை முன்னில் நின்று செய்கின்ற ஒரு திரு கமலா அருணாசலம் அவர்கள் வந்திருந்தார்கள். இவரும் ஒரு டாக்டர், அவருடைய பேர் எனக்கு சரியாக இல்லை, அவரும் வந்திருந்தார். அவரும் ஒரு சேரிட்டி செய்கிறவர். இப்படியாக பலரும் கௌரவிக்கப்பட்டார்கள். சரவணன் சரவணவான் உரிமையாளர் திரு திருமதி ரேகா அவர்கள் வந்திருந்தார்கள். இன்னொரு கலை சம்பந்தமாக நடனம் மற்றது வீணைக்காக திருமதி செந்தில் செல்வி வாமனானந்தன் அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருந்தார். இப்படியாக பல தமிழ் பெண்கள், சாதனை படைத்த தமிழ் பெண்கள், தங்கள் தங்கள் துறையில சாதனை படைத்தவர்கள் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருந்தார். ஓகே, அதை ஒரு இவர் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆனால் இந்த கௌரவிப்பு என்பது அண்மையில் கூட ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் கௌரவிக்கப்பட்டார் ஒரு நிகழ்வு நடந்தது. சில